Hi friends, அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு ரொம்ப ரொம்ப சாஃப்டான chappathi எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. நிறைய பேருக்கு chappathi பிடிக்கவே பிடிக்காது. என்ன தான் நம்ம செஞ்சாலும் அது ஹார்டாக இருக்கிறதுனால பிடிக்காது. ஆனால் எந்த மெத்தடில் நீங்கள் chappathi செஞ்சீங்கன்னா ரொம்ப ரொம்ப சாஃப்டாகவும் அதே டைமில் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ஸோ அந்த chappathi எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது கூடயே பெண்களுக்கு அன்றாட வாழ்க்கையில் தேவைப்பட்ட நிறைய பயனுள்ள tips சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நண்பர்கள் அனைவரிடமும் ஒரு அன்பான வேண்டுகோள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்கள் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வீடியோவை முழுமையாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் சொல்லியிருக்கிற ஏதாவது ஒரு டிப்ஸாவது உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மற்றவர்களுக்கும் பயன்படட்டும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் டிப் பார்த்துலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஹோல்டர் எல்லார் வீட்லையும் இருக்குல்ல, இதை ப்ரெஸ் போட்டு வைக்க மட்டும் இல்லைங்க, இன்னொரு மெத்தட்லையும் நம்ம சூப்பராக பயன்படுத்திக்கலாம். இப்போ சுவிட்ச் பாக்ஸில் வந்து இதே மாதிரி ஹேங்கிங் ஸ்டிக்கர் ஹூக் இருக்குல்ல, அதை வந்து நல்லா பேஸ்ட் பண்ணி விட்டுருங்க. இந்த மாதிரி சில்வர் ஹூக்னே கிடைக்கும், எல்லா டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்லேயும் கிடைக்குங்க. இந்த ஆன்லைன்லேயும் கிடைக்குது. இது வந்து மூணு முப்பது ரூபா, அதாவது ஒன்று பத்து ரூபாங்க. இதை வாங்கி நல்லா பேஸ்ட் பண்ணிக்கோங்க, நல்லா வெயிட் தாங்கும். இதில் வந்து இந்த ப்ரெஸ் ஹோல்டரில் மாட்டி விட்டுருங்க. இப்போ நம்ம மொபைலில் இதை வச்சு நம்ம சூப்பராக சார்ஜ் பண்ணிக்கலாங்க. கீழேயும் விழுகாது, குழந்தைகளும் தொட முடியாத தூரத்தில் இருக்கிறதுனால ரொம்ப சேஃபாக இருக்குங்க. இந்த ப்ரெஸ் ஹோல்டரில் அட் அ டைமில் வந்து நம்ம மூணு மொபைலை கூட வச்சு சார்ஜ் பண்ணிக்கலாம். அதுக்கு இந்த மாதிரி ட்ரிபிள் பின் பிளக்னு எல்லா எலக்ட்ரிக்கல் ஷாப்பில் கிடைக்கும், அதை வாங்கிக்கோங்க. ரேட் பார்த்தீங்கன்னா செவன்ட்டி த்ரீ ருபீஸ் ஃப்ரெண்ட்ஸ். இது ரொம்ப ரொம்ப யூஸ் ஆகுது. இப்போ இதை வந்து நம்ம இந்த சுவிட்ச் பாக்ஸில் மாட்டிட்டு சார்ஜ் வச்சுக்கலாம். இந்த பாக்ஸில் வந்து மூணு மொபைலை வைக்கிறதுனால கீழே விழுகுன்ற பயம் இருக்காது. ஏன்னா இந்த ஸ்டிக்கர் ஹூக் வந்து நல்லாவே வெயிட் தாங்கும். ஸோ க நான் எப்பயுமே இதே மெத்தடில் தான் சார்ஜ் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ பயம் இல்லாமல் நம்ம இதில் வச்சு சார்ஜ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து இதே மாதிரி ஹேங்கர் பக்கத்தில் இருந்துச்சுன்னா அதில் கூட இந்த ப்ரெஸ் ஹோல்டரில் வச் ஹேங் பண்ணிக்கிட்டு நம்ம சார்ஜ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ஹேங்கர் சுவிட்ச் பாக்ஸ்க்கு பக்கத்தில் இல்லாதவங்க இதே மாதிரி ஸ்டிக்கர் ஹூக்கை வந்து நம்ம பேஸ்ட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்துடலாம்.
இப்போ நம்ம மீன்லாம் வாங்கிட்டு வருவோம் பார்த்தீங்களா, அந்த கவிச்சி சுமெல்லாம் இல்லாமல் இருக்கிறதுக்கு ஃபிஷ்ஷை வந்து கல்லுப்பு போட்டு ஒரு ரெண்டு மூணு டைம் நல்லா வாஷ் பண்ணிட்டு அரை எலுமிச்சம்பழத்தை இந்த ஃபிஷ்ஷில் நல்லா பிழிஞ்சு விட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு வச்சு விட்டுருங்க. வச்சுட்டு அதுக்கப்புறம் கழுவி பாருங்க. மீன் ஃப்ரை பண்ணுறப்ப கொஞ்சம் கூட அந்த கவிச்சி சுமல் வராமல் இருக்குங்க. நெக்ஸ்ட் நம்ம எவ்வளோதான் ஃபிஷ்ஷுக்கு மசாலா ப்ரிப்பேர் பண்ணிட்டு நம்ம தவால ஃப்ரை பண்ணாலுமே தவால ஃபுல்லாக மசாலா ஒட்டிக்கும், ஃபிஷ்ஷில் கொஞ்சம் கூட மசாலா இருக்காது. அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்கு ஒரு சூப்பரான ட்ரிக் இருக்குது. நீங்கள் எத்தனை கேஜி ஃபிஷ் வாங்கினாலும் இல்லை நீங்கள் எந்த விதமான மசாலா வந்து அந்த இதில் மீனில் அப்ளை பண்ணாலும் இந்த ஒரே ஒரு ட்ரிக்கை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ மசாலாலாம் நம்ம தடவி வச்சிட்டோம்ல, இப்போ இந்த பிளேட்டை வந்து அப்படியே ஒன் ஹவருக்கு ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணாதீங்க, நார்மலாக ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிடுங்க.
மேலே ஒரு மூடி போட்டு ஃப்ரிட்ஜில் நார்மலாக ஒன் ஹவர் வச்சு விட்டுருங்க. பாருங்கள், நான் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன். நல்லா அந்த மசாலா ஃபுல்லாக அந்த மீனில் வந்து நல்லா ஒட்டிக்கிச்சு பாருங்கள். இப் இப்போ நீங்கள் யூஸ்ஃபுல்லாக எப்படி தவால ஃபிஷ் ஃப்ரை பண்ணுவீங்களோ அதே மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், கொஞ்சம் கூட தவால ஒட்டலை. நான் எந்த இடத்துலையுமே ஸ்கிப் பண்ணாமல் எடிட் பண்ணாமல் அப்படியே தான் காமிச்சிருக்கேன். ஸோ ஒரே ஒரு ட்ரிக் ட்ரிக்கை மட்டும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஒன் ஹவர் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துட்டிங்கன்னா செம்ம சூப்பராக கிறிஸ்பியாக மசாலா தவால ஒட்டாமல் நல்லா ஃப்ரை ஆகி வந்துருங்க. இப்போ நெக்ஸ்ட் டிப் பார்த்துடலாம். இப்போ நமக்கு அடிக்கடி இந்த ஜிப்பில் இருக்கிற அந்த மேல் டாப் வந்து நமக்கு மிஸ் ஆயிருங்க. சீக்கிரமே உடஞ்சி போயிடும், அப்படி இல்லைன்னா கலண்டு விழுந்துரும். இது பர்ஸில் மட்டும் கிடையாது, குழந்தைங்க ஸ்கூல் கொண்டு போகிற பேகு, அப்புறம் லஞ்ச் பேகு எல்லாத்துலேயுமே இந்த ப்ராப்ளம் நமக்கு அடிக்கடி வரும். அந்த மாதிரி இருக்கிற டைமில் நமக்கு அந்த ஜிப்பை ஓப்பன் பண்ணவும் முடியாது, மூடவும் முடியாது, ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அந்த டைமில் இந்த மாதிரி சேஃப்டி பின் எடுத்துக்கோங்க. அதை அந்த ஜிப்புக்கு மேலே இருக்கிற அந்த ஹூக்கில் மாட்டி விட்டுருங்க. இந்த சேஃப்டி பின் இருக்கிறதுனால நமக்கு ஓப்பன் பண்ணுறதுக்கும் மூடுறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். பாருங்கள், இந்த பேக்கில் நான் எங்கே நான் மாட்டுறதுன்றதை தெளிவாக காமிக்கிறேன். ஆல்ரெடி இந்த ஜிப்பில் வந்து அந்த டாப் இருக்குது. நான் இந்த ஹூக்கை வந்து மாட்டி காமிக்கிறேன் பாருங்கள். இந்த இடத்துல நல்லா சேஃப்டி பின்னை வச்சு செக்யூர் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், ஈஸியாக க்ளோஸ் பண்ணிக்கலாம், திறந்துக்கலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
காஞ்ச பூக்களை குக்கரில் போட்டு பாருங்கள், பல நூறு ரூபாய் மிச்சம். இதை எப்படின்னு பார்க்கலாங்க. இப்போ இதே மாதிரி காஞ்ச பூக்கள் இருக்கும் பார்த்தீங்களா, ரொம்ப சருகாக காஞ்சிருக்க கூடாதுங்க, கொஞ்சம் ஈரப்பதம் இருக்கணும். இப்போ ரெண்டு நாள் ஆன பூக்களாக இருந்தால் ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். அந்த மாதிரி பூவை எடுத்துக்கோங்க.
நீங்கள் எந்த பூக்களை வேணாலும் எடுத்துக்கலாம். நான் இன்னைக்கு சாமந்தி பூ, மறிக்கொழுந்து, பன்னீர் ரோஸ்லாம் சேர்த்துருக்கேங்க. இந்த பன்னீர் ரோஸ் வந்து நம்ம சில சமயம் பேக்கெட்டில் வாங்கும்போது சில பூக்கள்லாம் ரொம்ப உதிர்ந்துருக்கும். அதெல்லாம் நம்ம ஃப்ரெஷ்ஷாக கூட அதில் சேர்த்துக்கலாம். மெயினாக வந்து அதிகம் அதிகமாக மறிக்கொழுந்து, இந்த பன்னீர் ரோஸ் அதிகமாக சேர்த்துக்கிட்டிங்கன்னா வாசனை இன்னும் நல்லா இருக்குங்க. இப்போ நம்ம நிலைவாசலுக்குலாம் மாலை போட்டிருப்போம்ல, அதில் ஜம்மங்கி பூலாம் வச்சு கட்டியிருப்பாங்கங்க. ஒரு மூணு நாள் கழிச்சு நம்ம எடுத்தோம்னா ரொம்ப வாடி இருக்காது, கொஞ்சம் ஓரளவு ஈரப்பதமாகவே இருக்கும். அந்த ஜம்மங்கிலாம் நீங்கள் இந்த மெத்தடில் யூஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா நல்ல வாசமாக இருக்குங்க. ஸோ மெயினாக அதிக அளவு வாசமாக இருக்கிற பூக்களை வந்து இதுக்கு பயன்படுத்திக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த பூக்களில் பின்னாடி இருக்கிற காம்பெல்லாம் எடுத்துருங்க. இந்த காம்பெல்லாம் வேண்டாம். இந்த காம்பை எடுத்துட்டு இப்போ இந்த குக்கரில் உதுத்து சேர்த்துக்கோங்க. நார்மல் டீ கிளாஸில் ஒன்றரை கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கோங்க. அந்த பூக்கள் மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்தா போதுங்க. இது கூடயே பத்து கிராம்பு, அஞ்சு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. எடிட்டிங்ல மிஸ் ஆயிடுச்சு, மறக்காம சேர்த்துக்கோங்க. இப்போ மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிட்டு வெயிட் போட்டுருங்க. மீடியம் டு ஹைல வச்சு ஒரே ஒரு விசில் விட்டுருங்க. பாருங்க, விசில் விட்டாச்சு. இப்போ ஓப்பன் பண்ணிடலாம். இதை வந்து இதே மாதிரி ஸ்ட்ரெயினர் யூஸ் பண்ணி வடிகட்டிடுங்க. பாருங்க, தண்ணி எந்த அளவுக்கு நல்லா கலரா இருக்குன்னு நல்லா வாசமா இருக்குங்க. இப்போ இது கூடயே சூடா இருக்கும் போதே வந்து நம்ம ரெண்டு துண்டு கற் பச்சை கற்பூரத்தை சேர்த்துடலாங்க. இப்போ நான் அதை நல்லா ஆற வச்சிருங்க.
ஸ்ப்ரே பாட்டில் அல்லது ஜூஸ் பாட்டில் இருந்தால் அதில் ஊற்றிக்கோங்க. அந்த ஜூஸ் பாட்டிலோட மூடியில் இதே மாதிரி ஹோல் போட்டுக்கோங்க. ஸ்ப்ரே பாட்டில் இருந்துச்சுன்னா பெஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து நான் என்கிட்ட இல்லை, அதனால் இந்த பாட்டிலில் மூடியில் ஹோல் போட்டுக்கிறேங்க. இப்போ நம்ம இதை வந்து ரூம் ஃப்ரெஷ்னராக யூஸ் பண்ணிக்கலாங்க. இதுக்கும் அதிக விலை கொடுத்து நம்ம ரூம் ஃப்ரெஷ்னர் வாங்க தேவையில்லைங்க. இதுவே நமக்கு ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். நல்ல நேர்மறை ஆற்றலோடு இருக்கும் எப்பயுமே வீடு. ஸோ இப்போ பாருங்கள், நம்மளோட கர்டன்ஸ்லாம் போட்டுக்கலாம். அதே மாதிரி விண்டோ கர்டன்ஸில் போட்டுக்கலாம். அதே மாதிரி நம்ம தூங்குற பெட்டில் வந்து நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கலாங்க. அதே மாதிரி நம்ம வீடு துடைக்கும் போது இந்த தண்ணியை ஊற்றி துடைச்சோம்னா நல்ல வாசமாக இருக்கும். எப்பயுமே நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியாக இருக்குங்க. இந்த ஈ, எறும்பு, கொசு எதுவுமே வரவே வராது. அந்த
ஸ்மெல்லுக்கே வராது.
உங்களுக்கு வீடு துடைக்கும் போது நல்லா கம கமன்னு வாசமாக இருக்குங்க. நம்ம அந்த கர்டன்ஸ்லாம் போட்டிருக்கறதுனால காற்று வீசும் போதெல்லாம் நல்லா வாசமாக இருக்கும்.
நம்ம வாசலுக்கு வெளியே சில பேர் வந்து அக்ஷய பாத்திரத்தில் பூ போட்டு வைப்பாங்கல்ல, அந்த தண்ணியிலையும் இந்த தண்ணியை மிக்ஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா நல்லா வாசமாக இருக்கும். அதுவும் இல்லாமல் அந்த பூக்களும் சீக்கிரம் வாடியும் போகாதுங்க. எந்த ஒரு எதிர்மறை ஆற்றலையும் வீட்டுக்குள்ளே வர விடாதுங்க.
ஸோ இந்த தண்ணியை இருபது நாள் வரைக்கும் கூட நம்ம வச்சு யூஸ் பண்ணிக்கலாங்க. ஸோ இந்த மாதிரி காஞ்ச பூக்களை இனிமேல் கீழே தூக்கி போடாமல் இந்த மெத்தடில் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்துடலாம். இப்போ இந்த மாதிரி ஃப்ரூட்ஸ் எல்லாம் நம்ம ஸ்டோர் பண்ணுவோம்ல, சில பேர் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுவாங்க, சில பேர் வெளியில் ஸ்டோர் பண்ணுவாங்க. இந்த மாதிரி வெளியில் ஸ்டோர் பண்ணும்போது இந்த ஈ எறும்பு தொல்லெல்லாம் ரொம்ப அதிகமாக இருக்குங்க. அந்த மாதிரி ஈ எறும்பு பூச்சி எதுவுமே வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த மாதிரி இருக்கிற அந்த கூடையோ அந்த பிளேட்டை சுற்றி வந்து இதே மாதிரி ஃபேஸுக்கு அப்ளை பண்ணுற டால்கம் பவுடரை நல்லா அந்த மாதிரி சுற்றி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டிங்கன்னா அந்த ஸ்மெல்லுக்கு ஈ எறும்பு பூச்சி எதுவுமே வராதுங்க. ஸோ கண்டிப்பாக இந்த மெத்தட் ட்ரை பண்ணி பாருங்கள்.
பவுல் எடுத்துக்கோங்க. இதில் நான் ஒரு டீஸ்பூன் பேக்கிங் சோடா, அதாவது ஆப்ப சோடான்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது சேர்க்குறேங்க. இது கூடயே அரை லெமனை நல்லா பிழிஞ்சு விட்டுருங்க. நெக்ஸ்ட்டு ஒரு கால் மூடி டெட்டால் சேர்த்துக்கிறேன். நெக்ஸ்ட்டு இது கூடயே ரெண்டு டீஸ்பூன் கம்ஃபர்ட் சேர்த்துக்கிறேங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் இது கூடயே ரெண்டு கிளாஸ் தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இப்போ இதே மாதிரி வேஸ்டான பனியன் எல்லார் வீட்லையும் இருக்கும்ல, அதை எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு இந்த பனியனை நம்ம இப்போ ப்ரிப்பேர் பண்ணோம்னா இந்த சொல்யூஷனில் நல்லா முக்கிட்டு இதை மாதிரி நல்லா பிழிஞ்சு ஒட்டு விட்ட பிழிஞ்சு வச்சுக்கோங்க.
நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு அகலமான ஹாட் பாக்ஸ் மூடி எடுத்துக்கோங்க. நீங்கள் இந்த மாதிரி மேல்புறமாக கைப்பிடி இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. எந்த மூடி பிளேட்டு எதுனாலும் எடுத்துக்கலாம். ஆனால் மேல்புறம் கைப்பிடி இருக்கிற மாதிரி எடுத்துக்கிட்டிங்கன்னா நமக்கு வாட்டமாக இருக்கும். அதே மாதிரி நல்லா அகலமாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு ஈஸியாக வேலையும் முடியும். இப்போ நம்ம பிழிஞ்சு நினச்சோம் பார்த்தீங்களா, அந்த பனியனை நல்லா விரிச்சுக்கோங்க. இப்போ இந்த ஹாட் பாக்ஸ் மூடியை இதுக்கு மேலே வச்சு நல்லா ஃபுல்லாக கட்டிடுங்க. இதை வந்து நம்ம கட்டுறதுக்கு இதே மாதிரி ரப்பர் பேண்டை யூஸ் பண்ணி நல்லா நாட் போட்டு விட்டுருங்க. ரப்பர் பேண்ட் நல்லா ரெண்டு சுற்று சுற்றி விட்டுருங்க. அப்போ தான் கலண்டு வராமல் நல்லா செக்யூராக இருக்கும். இப்போ பாருங்கள், நமக்கு பிடிக்கிறதுக்கு நல்லா வாட்டமாக இருக்குது பாருங்கள். அதே மாதிரி நல்லா சர்ஃபேஸும் அகலமாக இருக்குது பாருங்கள். இதை நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம்னா, இப்போ நாம் மழை காலத்தில் இந்த பெட்டெல்லாம் வந்து வெயிலில் காய வச்சு எடுக்க முடியாது. பெட் ஸ்ப்ரெடரை விட இந்த பெட்டில் தாங்க நிறைய ஜெர்ம்ஸு, அதே மாதிரி அழுக்குகள்லாம் நமக்கு ஃபார்ம் ஆகும். நிறைய பேட் ஸ்மெல்லும் இந்த பெட்லேருந்து தான் வரும். ஸோ பெட்டையும் வந்து நம்ம நிறைய நல்லா க்ளீன் பண்ணணும். சில வீட்டிலலாம் குழந்தைங்க வந்து பெட் வெட் பண்ணிடுவாங்க, யூரின் போயிடுவாங்க. இப்போ நம்ம வெயில் இருந்துச்சுன்னா பெட்டை அப்படியே கொண்டு போய் மொட்டை மாடியில் வச்சு காய வச்சு எடுத்துகிட்டு வந்துக்குவாங்க. ஆனால் மழை காலத்தில் என்ன பண்ணணும்னா இந்த சொல்யூஷன் வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இந்த பிளேட்டை நம்ம இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி கொடுத்துடலாங்க. தேய்ச்சி கொடுத்தோம்னா நம்ம இதில் பேக்கிங் சோடா, லெமன் இதெல்லாம் டெட்டால் இதெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால அந்த கிருமிகள்லாம் நல்லா டெஸ்ட்ராய் ஆயிரும். அதுவும் இல்லாமல் அந்த கம்ஃபர்ட் சேர்த்துருக்கிறதுனால நல்லா வாசமாகவும் இருக்கும், பேட் ஸ்மெல்லும் வராது. இந்த பிளேட் இருக்கிறதுனால ஒரு பத்து நிமிஷத்தில் சூப்பராக பெட்டை ஃபுல்லாக க்ளீன் பண்ணிடலாங்க. இப்போ நல்லா க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ ஒரு அரை மணி நேரம் அப்படியே விட்டுருங்க, ஃபேன்லேயே ஆறட்டும்.
அரை மணி நேரம் கழித்து எல்லார் வீட்லேயும் நம்ம முகத்துக்கு போடுற பவுட்ரு வச்சுருப்போம்ல, எந்த பிராண்டாக இருந்தாலும் பரவாயில்ல, அதை பெட்டை ஃபுல்லாக அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. இப்போ ஈரம் இல்லாத இதே மாதிரி ஒரு துணியை விரிச்சுக்கோங்க. இதுக்கு மேலே அந்த
பிளேட்டை வச்சு நல்லா இந்த மாதிரி லைட்டாக கட்டிக்கோங்க. இப்போ வந்து இந்த பவுடரை ஃபுல்லாக அந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்ருங்க. இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விடுறதுனால இந்த பெட்டில் இருக்கிற எக்ஸஸான தண்ணியெல்லாம் அந்த பவுடர் ஃபுல்லாக இழுத்துக்குங்க. நமக்கு நல்லா வாசமாகவும் இருக்கும். ஸோ பூஞ்சையும் பிடிக்காது. மழை காலமாக இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி ஃபுல்லாக பவுடர் போட்டு நான் அப்ளை பண்ண சொல்லியிருக்கேன். அப்போ தான் நமக்கு பூஞ்சை பிடிக்காமல் இருக்கும். இதே வெயில் காலம்னா இந்த சொல்யூஷனை வச்சு தேய்ச்சிட்டு நம்ம மாடியில் கொண்டு போய் காய வச்சு கூட எடுத்துக்கலாங்க. இப்போ நமக்கு பெட்டை பார்க்கும்போது நல்லா புதுசாக இருக்கும். அதுவும் இல்லாமல் நல்ல மணமாக இருக்குங்க. இதுக்கு மேலே நீங்கள் பெட் கவரை விரிச்சிட்டு தூங்கும்போது நல்ல ஒரு தூக்கம் வரும். ரொம்ப ரெஃப்ரெஷிங்காக இருக்கும். கண்டிப்பாக இந்த மெத்தடை மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள் இந்த பிளேட்டில் எவ்வளோ அழுக்கு இருக்குன்னு. இப்போ நெக்ஸ்ட் டிப் பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். மழை காலத்தில் வந்து நம்மளால் பாயெல்லாம் அலசி போட முடியாது. சில குழந்தைங்க பாயிலெல்லாம் யூரின் போய் வச்சிருவாங்க. அதுவும் இல்லாமல் பாயிலிருந்து ஈர நாம்பல் பிடிச்ச ஸ்மெல் வருங்க, ஒரு மாதிரி பேட் ஸ்மெல் வரும். அதுவும் இல்லாமல் இந்த பூஞ்சையெல்லாம் பிடிச்சிரும். ஸோ அந்த மாதிரிலாம் இல்லாமல் இருக்கிறதுக்கு இதே சேம் சொல்யூஷனை வந்து துணியில் நினச்சி புழிஞ்சிட்டு இந்த மாதிரி பாய் ஃபுல்லாக தொடச்சிருங்க. தொடச்சிட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து நல்ல டால்கம் பவுடரை பாய் ஃபுல்லாக போட்டுட்டு அதுக்கப்புறம் ஈரமில்லாத துணியை வச்சு இந்த மாதிரி நல்லா தொடச்சி விட்ருங்க. தொடச்சிட்டு நீங்கள் கட்டி வச்சிங்கன்னா ஃபங்கையும் பிடிக்காது, ஒரு மாதிரி பேட் ஸ்மெல்லும் வராதுங்க. இந்த மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி சின்ன பவுல் எடுத்துக்கோங்க. கால் கப் ஒயிட் அவல் சேர்த்து விடுறேன். நான் ஒயிட் அவல்லையே பேப்பர் அவல் சேர்த்துருக்கேன். நீங்கள் கெட்டியான ஒயிட் அவல் கூட சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா ரெட் அவல் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இன்னும் ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். அவலை ரெண்டு டைம் தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் அவுட் பண்ணிடுங்க. இப்போ நல்லா தண்ணி ஊற்றி அரை மணி நேரம் ஊற வச்சுருங்க. இப்போ பாருங்கள், அவல் நல்லா ஊறிடுச்சு. இப்போ அந்த தண்ணியெல்லாம் ஒட்ட ஒட்ட புழிஞ்சிட்டு அதே மாதிரி மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கால் கிளாஸ்க்கும் குறைவான அளவு தண்ணி சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிருங்க. பாருங்கள், நான் ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டேன். இந்த பேஸ்ட்டை வந்து ஒரு பவுலில் சேர்த்துருங்க. நெக்ஸ்ட்டு எந்த கப்பில் நீங்கள் அவலை மெஷர் பண்ணீங்களோ அதே கப்பில் நல்லா அழுத்தம் கொடுத்து பொங்க பொங்க ஒரு கப் கோதுமை மாவு எடுத்திருக்கேங்க. ஒரு கப் கோதுமை மாவுக்கு கால் கப் அவல், இதுதாங்க மெஷர்மெண்ட்டு. இப்போ இது கூடயே கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா தூள். நெக்ஸ்ட்டு நான் கொத்தமல்லி இலைகளையும் புதினா இலைகளையும் நல்லா தண்டு பகுதியில் நீக்கிட்டு நல்லா ஃபைன் சாப் பண்ணி சேர்த்துருக்கேங்க. உங்ககிட்ட முருங்கைக்கீரை இந்த மாதிரி கீரை வகைகள் இருந்தால் கூட அதை கூட ஃபைனாக சாப் பண்ணி நீங்கள் சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு இது கூடயே ரெண்டு டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்து விட்றேன். நீங்கள் நெய் அல்லது பட்டர் கூட சேர்த்துக்கலாம், உருக்கி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை கை வச்சு கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றாமல் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஏன்னா அந்த அவலில் இருக்கிற ஈரப்பதமே போதுமானது. பாருங்கள், நான் ஃபஸ்ட்டு வந்து அந்த கோதுமை மாவையெல்லாம் அந்த அவலில் இருக்கிற ஈரப்பதத்தை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டேங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு மாவு நல்லா மிக்ஸ் ஆகிருக்குன்னு. இப்போ கொஞ்சம் ஹார்டாக இருக்கிறதுனால கால் கப்பு குறைவான அளவு தண்ணி எடுத்து கையில் ஊற்றி லைட்டாக தெளித்து மிக்ஸ் பண்ணிங்க. அவசரப்பட்டு ஒரே தான் தண்ணி ஊற்றுனீங்கன்னா ரொம்ப தண்ணி ஆயிரும். பாருங்கள், இந்த அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டேங்க. இப்போ கொஞ்சம் மாவு வந்து பிசு பிசு தன்மையாக தான் இருக்கும். இப்படி இருந்தால் தான் chappathi நல்லா சாஃப்டாக இருக்குங்க. உங்களுக்கு மாவு மிக்ஸ் பண்ணும்போது கொஞ்சம் தண்ணியோட அளவு கூடிடுச்சுன்னா வர மாவு கூட நீங்கள் சேர்த்துக்கலாங்க. இப்போ ஒரு டீஸ்பூன் ஆயிலை நல்லா மாவு மேலே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு இதே மாதிரி மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க. பாருங்கள், பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. பாருங்கள், மாவு நல்லா சாஃப்டாக இருக்குங்க. கை வச்சு தொட்டு பார்க்கும்போது எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குன்னு. இப்போ லைட்டாக இந்த மாதிரி கை வச்சு மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. அப்போ தான் அந்த ஏர் பபிள்ஸ்லாம் ரிமூவ் ஆகும். ரொம்ப அழுத்தம் கொடுத்தோ இல்லை அடிச்சோ மிக்ஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லைங்க. இப்போ மாவை ரெண்டாக இந்த மாதிரி ஸ்ப்ளிட் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு பகுதி எடுத்து சிலிண்ட்ரிக்கல் ஷேப்பாக தேய்ச்சிட்டு நைஃப் வச்சு ஈக்குவல் பார்ட்டாக கட் பண்ணிடுங்க.
இப்போ இதை வந்து இதே மாதிரி பால் மாதிரி ரவுண்டாக உருட்டி வச்சுக்கோங்க. இப்போ மனையில் எப்படி நீங்கள் யூஸ்வலாக chappathi திரட்டுவீங்களோ அதே மாதிரி திரட்டிக்கலாங்க. இப்போ தவா எடுத்துக்கோங்க. தவா நல்லா ஹீட் பண்ணிவிட்டு ஃப்ளேமை மீடியமில் வச்சுட்டு ச chappathi இதில் போட்டுருங்க. போட்டுட்டு கொஞ்சமாக லைட்டாக பபிள்ஸ் வரவும் நம்ம எண்ணெயை ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு அடுத்த பக்கம் திருப்பி போடுங்க. இதே மாதிரி திருப்பி போட்டு திருப்பி போட்டு வேக வச்சு எடுங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குன்னு. எடுக்கும் போதே பாருங்கள் பேப்பர் மாதிரி அப்படியே மடங்குது பாருங்கள். ஸ்டிஃபாக இருக்கக்கூடாது. இந்த மாதிரி பேப்பர் மாதிரி மடங்கினா தான் நல்லா chappathi சாஃப்டாக இருக்குன்னு அர்த்தங்க. நம்ம இதில் மசாலாஸ்லாம் சேர்த்துருக்கறனால நல்லா கம கமன்னு வீடே வாசமாக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் ட்ராவல்லாம் போகும்போது இந்த chappathi வந்து ரொம்ப பெஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக இதை எடுத்துகிட்டு போங்க. நான் அந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ ஸ்கூல் விட்டு வர்ற குழந்தைங்களுக்கு அவல் வந்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து நம்ம அவல் சேர்த்துருக்கிறது தெரியாது. மேலே ஒரு ஃப்ரூட் ஜாமை மட்டும் ஸ்ப்ரெட் பண்ணி கொடுத்தீங்கன்னா அழகாக சாப்பிட்ருவாங்க. நமக்கு அவங்கள அவலும் சா சாப்பிட வச்ச ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும். ஏன்னா அவலில் வந்து நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. ஸோ கண்டிப்பாக இதை செஞ்சு பாருங்கள். குட்டி குழந்தைங்களுக்கு இதே மாதிரி பிச்சு போட்டு பாலும் நாட்டு சக்கரையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி கொடுத்தீங்கன்னா அழகாக சாப்பிட்ருவாங்க. நான் இன்றைக்கி இந்த chappathi யை மட்டன் சால்னா கூட சர்வ் பண்ணியிருக்கேங்க. செம்மையாக இருக்குது. கண்டிப்பாக இந்த மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் நீங்கள் பார்த்த டிப்ஸில் ஏதாவது ஒன்றாவது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்படி பயனுள்ளதாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.